மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை தான் modi கவர்மெண்ட் செஞ்சுன்னு இருக்குது. இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தக ஒப்பந்தம் பற்றிய தகவல்களை தெரிவிப்பதற்கு அரசு மறுக்கிறது, தயங்குகிறது.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
வேளாண் பொருட்கள், பால் பொருட்களுக்கு இந்திய சந்தையை modi அரசு வரம்பின்றி திறந்து விட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. பதினெட்டு சதவீதம் இந்திய பொருட்களுக்கு வந்து அமெரிக்கா வரி விதிப்புக்கு ஒப்புக்கொண்டது ஒரு விதத்தில் இந்தியாவுக்கு வெற்றி தான். குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பிரதமர் உரை நிகழ்த்தாமலே நிறைவேற்றப்பட்டிருக்கு தீர்மானம்.
விவாதம்.
குறிப்பாக விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்களுக்கான இறக்குமதியான ஹியூஜ் மார்க்கெட் அது அமெரிக்கா. ட்ரம்ப்போட ஓட் பேங்க் வந்து அந்த விவசாயிகள். இந்தியா அமெரிக்க ஒப்பந்தத்தை பற்றி பேசலாமான்னா modi யோட பதில் பார்லிமெண்ட்டில் ஆணவமாக இருக்குது. போஃபர்ஸை பற்றி பேசலாமான்னு இது எவ்வளோ ஆணவமான பதில். நாடாளுமன்றது செங்கோலை வச்சுட்டு அழகு பார்க்கறதுக்கா? நீங்கள் மக்களை பாதிக்கக்கூடிய எல்லாத்த பற்றியும் த்ரெட் பேராக டிஸ்கஸ் பண்ணணும். இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் திசை அறியாமல் திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருப்பது modi அரசுக்கு ஒரு துணிவை கொடுக்கிறது. மொத்தம் ஐநூறு பில்லியன் டாலருக்கு வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்க பொருட்களை வந்து இந்தியா வாங்கும்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன அவங்க மீன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா,
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து உதவிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் sir.
வணக்கம்,
Sir, India U S trade deal, பல விவசாய அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த trade deal க்கு ஆப்போசிட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக சார்ந்த பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த trade deal ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே இந்த trade deal இந்தியாவுக்கும் இந்திய விவசாயிகளுக்கும் இந்திய மக்களுக்கும் லாபகரமான ஒன்றா?
ரகசியம் காக்கப்படுகிறது. அந்த ஒப்பந்தத்தின் முழு தகவல்கள் வெளியில் வரவில்லை என்று தான் விவரம் அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். ஓரளவுக்கு வெளியில் வந்திருக்குது. குறிப்பாக வந்து agri products and dairy products, வேளாண் பொருட்கள், விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்கள், அவற்றுக்கு இந்திய சந்தை அமெரிக்காவில் இருந்து உற்பத்தி ஆகிற விவசாயம் மற்றும் பால் பொருட்களுக்கான இந்திய சந்தை திறந்து விடப்படுகிறது. இந்த டீலை பற்றி பேசுகிறோன்னா நம்ம முதல்ல அதை தான் பேசணும், கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது. மற்ற விஷயங்கள் கூட செகண்டரி தான். இப்போ மொத்தம் ஐநூறு பில்லியன் டாலருக்கு வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்க பொருட்களை வந்து இந்தியா வாங்கும்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன அவங்க மீன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, India will eliminate or reduce tariffs on U S industrial goods and a wide range of U S food and agricultural products, including dried distilleries grains, D D Gs, red sorghum for animal feed, விலங்குகளுக்கான அந்த தீவனம், tree nuts, fresh and processed fruit, soybean oil, wine and spirits and additional products. அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து பார்மசூட்டிக்கல்ஸ்,
Gems, diamonds,
விம gems, automobiles, textiles, இம்பார்ட்டண்ட்டாக வந்து விமான விமானங்கள், energy products, aircraft and aircraft parts, precious metals, technology products, coking coal, இந்த மாதிரி நிறையா இதை விடுப்ப இப்போ கிட்டத்தட்ட அமெரிக்க இந்தியா சந்தையை வந்து அவங்க டம்ப் பண்ண போகிறாங்க, ரொப்ப போகிறாங்கன்றது க்ளீனாகவே அதுலேருந்து தெரியுது நமக்கு.
textiles, அலுமினியம் மாதிரியான மெட்டல்ஸ்.
இது ரொம்ப முக்கியமாக நம்ம கவலைப்பட வேண்டியது, நம்ம ஏற்கனவே ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு பேசியிருக்கிறோம், அக்ரிகல்ச்சர் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸ் அதுக்கான சந்தை எந்த அளவுக்கு திறந்து விடப்பட போகிறது இந்தியாவில்ன்றதை நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்காவில் அந்த விவசாய பொருள், வேளாண் பொருட்களும் பா பால் பொருட்களும் வந்து பெரிய அளவில் வந்து மானியத்தில் உற்பத்தி ஆகின்றன, ஹெவிலி சப்சிடைஸ்டு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஸோ நம்முடைய விவசாயிகளுடைய நிலை என்ன என்ற கேள்வி தான் அதில் நிலவுது.
வருஷத்துக்கு கவர்மெண்ட் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மூணு தவணையில் கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ இது இது இப்போ the major concern நம்ம வந்து இப்போது பார்க்குறதுன்றது இப்போ அக்ரிகல்ச்சரல் அண்ட் ஃபார்ம் ப்ராடக்ட்ஸ், இப்போ டெய்ரி ப்ராடக்ட்ஸ்.
குறிப்பாக கார்ன், சோயா மாதிரியான விஷயங்கள், ஜம்மு காஷ்மீர் போன்ற பகுதிகளில் ஆப்பிள், காட்டன் மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிக்கப்படும் அப்படின்னு விஷயம்.
ஆமாம் ஆமாம் அது இப்போ வந்து ஹிமாச்சல் பிரதேஷ், ஜம்மு காஷ்மீரில் ஏற்கனவே நியூசிலாண்டோட போட்ட ஒப்பந்தத்தால் வந்து ஆப்பிள் ஆப்பிள் உற்பத்தியாளர்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆப்பிள் ஏற்றுமதின்றது ரொம்பவே குறைஞ்சிருக்கு,
ஏன்னா அவங்களோட ஏற்றுமதியும் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்திய சந்தையும் வந்து அவங்கள அவர்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
விலை கிடைக்கல.
ஏன்னா
குறிப்பாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த ஆப்பிள் எல்லாம் கொண்டு போய் அந்த பள்ளத்தாக்கில் அவங்க கொட்டின அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம்.
கொட்டினாமா ஆமாம் ஆமாம் வேலிஸில் கொட்டுறாங்க அவங்க வந்து. ஆகவே இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா நாடாளுமன்றம் நடந்துக்கிட்டு இருக்குது. நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தக ஒப்பந்தம் பற்றிய தகவல்களை தெரிவிப்பதற்கு அரசு மறுக்கிறது, தயங்குகிறது. வெவ்வேறு விஷயங்களை பேசி அரசு தப்பித்து போகிறது. ராகுல் காந்தியோட ஸ்பீச்சில் ஓய்வு பெற்ற இராணுவ தளபதி நவரணையோட புத்தகத்திலேருந்து சொன்னதால் அந்த சிக்கலில் ஹா சபை ரெண்டு நாளாக முடங்கி கிடக்கு.
நவரான
நேற்று முடங்கிடுச்சு மொத்தமாக. இன்றைக்கி நம்ம பன்னெண்டு மணிக்கு பேசிகிட்டு இருக்கோம், என்ன கதி ஆச்சுன்னு தெரியல. இன்றைக்கி அது முட்டுக்கட்டை விலகுமான்னு தெரியல. ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான பிரச்சனை. குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பிரதமர் உரை நிகழ்த்தாமலே நிறைவேற்றப்பட்டிருக்கு தீர்மானம்.
விவாதம்
பட் அதை விட குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தை விட முக்கியமானது இந்திய அமெரிக்க சந்தை. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நான் சொல்வது உங்களுக்கு கூட ஆச்சரியமாக இருக்கலாம். பதினெட்டு சதவீதம் இந்திய பொருட்களுக்கு வந்து அமெரிக்கா வரி விதிப்புக்கு ஒப்புக்கொண்டது ஒரு விதத்தில் இந்தியாவுக்கு வெற்றி தான். மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்பொழுது இது, ஏன்னா இப்போ அவங்களுடைய பிஜேபி சார்பாக இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் அஃபிலியேட்டட் ட்ரேட் யூனியன்ஸ் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து ஒதுக்கி தள்ள முடியாதுன்னு நான் பார்க்குறேன். அது வந்து ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லியிருந்தாலும் இன்றைய உலகச் சூழல், இன்றைய யதார்த்தத்துக்கு பொருத்தமாக அது இருக்குது, அதை ஒதுக்கி தள்ள முடியாதுன்னு நான் பார்க்குறேன். அதாவது இந்த பதினெட்டு பர்சன்ட் டேரிஃப் இருக்குது பாருங்கள், இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பதினெட்டு பர்சன்ட்டாக குறைச்சது.
இந்த பதினஞ்சு
அந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து அமெரிக்கன் ஆயில் வாங்க, ரஷ்யன் ஆயில் வாங்குறதுக்காக போடப்பட்டது, ரத்து செய்யப்பட்டிருக்கு. அஃப்கோர்ஸ் ஆர்டர் கையெழுத்தாகணும், கொள்கைகளவில் முடிவெட்டப்பட்டிருக்குது. பதினெட்டு பர்சன்ட் வந்து டேரிஃப்ன்றது வந்து ரீசனபிள் ஒன்றுன்ற ஒரு கருத்தும் வந்து விவரம் அறிந்தவர்கள் மத்தியில், எ செக்ஷன் ஆஃப் எக்கானமிஸ்ட் மத்தியில் நிலவுது. பட் ப்ராப்ளம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய விஷயங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லை. குறிப்பாக விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்களுக்கான இறக்குமதி, ஏன்னா ஹியூஜ் மார்க்கெட் அது அமெரிக்கா. ட்ரம்ப்போட ஆதார சுருதின்வாங்க. ட்ரம்ப்போட ஓட் பேங்க் வந்து அந்த விவசாயிகள், அவர்கள் உற்பத்தி பண்ண அந்த சோயாபீன், கார்ன், இதுகெல்லாம் வந்து அங்கே வந்து அவங்க கடலில் கொட்டுறாங்க அல்லது வந்து போட்டு அழிக்கிறாங்க.
கான்
அந்த சந்தை வேணுன்றது தான் வந்து ட்ரம்ப் இவ்வளோ தூரம் வந்து தான் ஓட் பேங்கை காப்பாற்ற தான் ஒரு அரசியல்வாதி எல்லா அரசியலையும் பண்ணுவான். அது உள்ளூர் அளவில் இருந்தாலும் சரி, உலக அளவில் இருந்தாலும் சரி, ஒரு மாநில அளவில் இருந்தாலும் தேசிய அளவில் இருந்தாலும் உலக அளவில் இருந்தாலும் ஒரு அரசியல்வாதி தன்னுடைய ஓட் பேங்கை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் ட்ரம்ப் செய்கிறார். பதினெட்டு பர்சன்ட்ன்றது ரீசனபிள்ன்ற ஒரு கருத்து நிலவுது. பட் the biggest problem இந்த ஐநூறு பில்லியன் டாலர், ஐநூறு பில்லியன் டாலர்னால் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே, அது எவ்வளோ ஃபிகர்னே தெரியாது நமக்கு, எத்தனை சைபர்னே தெரியாது, கணித மேதைகள் தான் அதை முடிவு செய்யணும். அதை எல்லாம் வந்து ஏர்க்ராஃப்ட் பார்ட்ஸ்லேருந்து ஏர்க்ராஃப்ட்லேருந்து போர் விமானங்கள்லேருந்து உதிரி போர் விமானங்களோட உதிரி பாகங்கள், மருந்து மருந்து பொருட்கள், ஃபார்மசூட்டிக்கல்ஸு, டெக்ஸ்டைல்ஸு, இது எல்லாத்தோடையும் சேர்த்து பேசினாலும் கவனத்தில் நாம் கொள்ள வேண்டியது வேளாண் பொருட்களும் பால் பொருட்களும். பெரும் பத்து விவசாய சங்கங்கள் வந்து ஒன்றாக சேர்ந்து ப்ளஸ் தொழிற்சங்கங்கள் சேர்ந்து வரும் பன்னிரெண்டாம் தேதி நாளை மறுநாள் நாடு தழுவிய பாரத் பந்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். பட் அரசு, அதுவும் நாடாளுமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே நேரத்தில் அமெரிக்கா கிட்டேருந்தும் இந்தியா கிட்டேருந்தும் ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக ஆறு மாத காலங்களாக நிலவி கொடு நிலவி கொண்டிருக்கக்கூடிய
ஏற்கனவே ஒரு வருஷம் இல்லை சார். அவங்க ஃபஸ்ட்டு இந்த trade deal சார்ந்த போன பிப்ரவரி ஆல்மோஸ்ட் ஃபைனல்ன்ற ஸ்டேஜுக்கு வந்து
அது பட் ஆகஸ்டில் தான் வந்து ஃபைனலைஸ் சிக்ஸ் மந்த்ஸாக இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் ஒரு முடிவுக்கு வந்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் பார்லிமெண்ட் நடக்கும்போது ட்ரம்ப் ட்வீட் பண்ணுறாரு, modi ட்வீட் பண்ணுறாரு. Parliament is supreme. பார்லிமெண்ட்டில் அந்த விவகாரங்களை பற்றி எதுவுமே பேசாமல் கடந்து போவதுன்றது வந்து modi அரசாங்கத்தோட சர்வாதிகார போக்கு தான் காட்டுது. இதில் கிளாரிட்டி தேவைப்படுது. இன்னும் வந்து என்னென்னலாம் இந்தியா இழக்கப் போகுது, உண்மையிலேயே இந்திய விவசாயிகளுக்கு பாதிப்பா அல்லது இன்றைய சர்வதேச சூழலில் அத்தகையதொரு கட்டுப்பாடுகளை நாம் விதிக்க முடியாதா? ஏன்னா வந்து நீங்கள் குளோபலைசேஷன்னு பார்த்தீங்கன்னா அவனும் திறந்து விடணும், நம்மளும் திறந்து விடணும். இப்போ அவன் திறக்க மாட்டேன்றான், நம்மளதை மட்டும் திறந்து விட சொல்கிறான். நம்ம அங்கே இறங்குறதுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரினா அவங்க பொருட்களுக்கு இங்கே ஜீரோ பர்சன்ட் வரி இருக்குது.
நூற்றி ஐம்பது சதவீதம் இருந்த வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட்டாக மாற்றிருக்காங்க.
ஆமாம்
குறிப்பாக வைன்ஸ் மாதிரியான விஷயங்களாகட்டும் சரி, ஸ்பிரிட்ஸ் மாதிரியான விஷயங்களாகட்டும் சரி, இந்தியாவுக்குள்ளே ஒரு எக்கச்சக்கமான வரிகள் இருந்துச்சு. வெளிநாட்டு மதுபானங்கள்லாம் அதிகமான வரி கட்டி தான் வாங்கணும், அதிகமான விலை கொடுத்து தான் வாங்கணுன்ற ஒரு ஸ்டேஜ் இருந்தது. இப்போ வந்து எல்லாமே ஜீரோ பண்ணியிருக்காங்க.
ஆமாம் நூற்றம்பதுலேருந்து ஜீரோ.
அப்போ யாருக்காக இந்த விஷயம் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆப்பிள் போன்ற பொருட்கள்லாம் நீங்கள் இறக்க வேண்டிய இறக்குமதி பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? இங்கே இருக்க விவசாயிகளுக்கான அந்த சந்தையும் பொருளாதாரத்தையும் நீங்கள் விரிவுபடுத்தி கொடுத்துருக்கீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக நியூசிலாண்டோட இவங்க போட்ட அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்கிறவங்களுக்கும் ஹிமாச்சலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பரந்துபட்ட ஒரு வணிகம் சார்ந்த விஷயங்கள் ஆப்பிளுக்கு வந்து ரொம்பவே முடங்கி போயிருச்சு. ஏன் அப்படின்னா மும்பை, சென்னை போன்ற இடங்கள்ல வந்துடுது ஆப்பிள், வெளிநாட்டிலேருந்து வந்தது, இங்கே அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சாங்க பெரிய பெரிய நகரங்களுக்கு. அப்போ வட மா மாநிலங்கள்லேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் குறையுது, அவங்களுக்கான போக்குவரத்துல மற்ற எல்லா செலவுமே வருது.
கம்பேரிட்டிவ்லி இங்கே இருக்கிற விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே நம்ம அந்த கான்ஃபிளேஷன் விஷயம் பேசியிருந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா டெய்ரி ப்ராடக்ட்ஸும் கார்ன் ப்ராடக்ட்ஸும் ஓப்பன் பண்ணி விட்டதுனால மாதத்துக்கு ஒரு லட்சம் கோடி கிட்டத்தட்ட இந்திய பொருளாதாரம் வந்து விவசாயிகள் வந்து பாதிக்கப்படும். ஒரு லட்சம் கோடி அளவுக்கு இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். ஏறக்குறைய நாற்பது கோடி விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அப்படி பார்க்குறப்ப இது ஒரு மிகப்பெரிய விவசாயிகளுக்கு எதிரான ஒரு trade deal அதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக டெக்ஸ்டைல் மாதிரியான விஷயங்கள், அலுமினியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய வணிகர்கள் சார்ந்த விஷயங்களா தானே இருக்கும். இப்போ ஏழை விவசாயிகளுக்கு என்ன ஒரு விஷயம் கிடைச்சிட போகுதுன்னு இருக்குது. டிடிஜின்ற ஒரு விஷயம் கானை வந்து நாங்கள் எதுவுமே பண்ணவே மாட்டோன்ற விஷயங்களை போன வாட்டி modi அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ அதை கொண்டு வந்தோம்னா மறைமுகமாக அதை கொண்டு வந்திருக்கு. எத்தனால் எடுக்க எடுக்கப்பட்ட பேலன்ஸ் இருக்க கான் ஏறக்குறைய அதை தாண்டி அந்த சக்கை மாதிரியான பொருட்களை கொண்டு வந்து இங்கே அனிமல் ஃபீட் ஆகட்டும் சரி, மற்ற எல்லா பொருட்களுக்குமே நாங்கள் உள்ள இறக்குமதி பண்ணுற விஷயங்கள் அதை தான் ஃபர்ஸ்ட் லைன்லேயே இருக்குது டிடிஜி.
ம்
எதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு modi கவர்மெண்ட் சொல்லி நான் விவசாயிகளுக்காக எந்த எல்லைக்கும் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி பேசின modi அவர்கள் ஃபர்ஸ்ட் லைன்லேயே இந்த டிடிஜின்றவருக்கு ரெட் சொர்க்கம் ஃபார் அனிமல் ஃபீட்ன்ற விஷயங்கள் இருக்குது.
ஆமாம், அது மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியோட ரெண்டாவது paragraph, key terms of the interim agreement. இது வந்து ஒரு இடைக்கால ஒப்பந்தம், ஃபைனல் இது இன்னும் கையெழுத்தாகல.
ம்
United States and India will include சொன்ன மாதிரி முதல் வரியை India will eliminate or reduce tariffs on all U S industrial goods and wide range of U S food and agriculture products including dried distilleries grains. அது காமன் மேனுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லுவீங்க? டிடிஜின்றது வந்து அது என்னது?
டிடிஜி அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா a nutrient rich high protein co product of ethanol production primarily derived from fermented corn through sometimes uh, from wheat or rice. இப்போது நம்ம கரும்புலேருந்து சாறு எடுக்கிறப்ப இந்த மொலாசஸ்ன்ற ஒரு பொருள் எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க சக்கெல்லாம் நம்ம வச்சிருக்கோம்ல, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்ன், வீட் அது மாதிரி பொருட்கள் வந்து எத்தனால் எடுத்துகிட்டு பேலன்ஸ் சோளம் அதுலேருந்து எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க, சிம்பிளாக சொன்னால் நம்ம ஒரு புண்ணாக்கு கதையாக எண்ணெய் எடுத்துகிட்டு இது பண்ணுற மாதிரி இதுலேருந்து எத்தனால் எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க ப்ராடக்ட் கொஞ்சம் புளிச்சு போன மாதிரி தன்மை கொண்ட அந்த ஒரு ப்ராடக்ட், அந்த புளிப்பு பண்ணி எத்தனால் எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க அந்த பை ப்ராடக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடிஜி அப்படின்றது.
கார்னுன்றது வந்து இது சோளம். ஓகே,
அதாவது டிடிஜியை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி விஷயம்னா டிடிஜிஎஸ் அப்படின்றாங்க. அதாவது dried distillers grains with solubles அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல் ஃபுட்லேருந்து ஹியூமன் கன்சம்ஷன் வரைக்கும் அது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது உங்க பிராண்ட் பண்ணுறப்ப எப்படி பிராண்ட் பண்ணுறாங்கன்னா இதில் வந்து ப்ரோட்டீன் வந்து twenty eight to thirty percentage இருக்கும், ஃபேட் வந்து நைன் பர்சன்டேஜ் இருக்குது, ஃபைபர் வந்து ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. இந்த டிடிஜி எதெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் கன்சம்ஷனுக்கு குக்கீஸ் அண்ட் ஃபிளாட் பிரெட்ல வந்து இந்த டிஜி டிடிஜியை இவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது, காஸ்ட் எஃபெக்டிவாக, அது குறைஞ்ச விலையில் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கிறதுனால கேட்டல்ஸ், ஸ்வைன்ஸ், அதுக்கப்புறமா பால்ட்ரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கும் கொடுத்துடலாம், பன்னிகளுக்கும் தீவனமாக கொடுக்கலாம், கோழிகளுக்கும் இந்த தீவனமாக கொடுக்கலாம். அப்போ இங்கே இருக்க தீவன சந்தைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகும்ல விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய.
அதுதான் இப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு கோணம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நைன்டி ஒன்னுக்கு பிறகு குளோபலைஸ்டு வேர்ல்டில் வந்து சந்தைகளை திறந்து விடுவது என்பது தவிர்க்க முடியாததாக மாறிச்சு.
ம்
ஆனால் ந நம்ம அமெரிக்க பொருட்களுக்கு திறந்து விடுற மாதிரி நம்ம பொருட்களுக்கு அவங்க திறந்து விடுறானா இல்லை,
இல்லை பதினெட்டு பர்சன்டேஜ் வரி அவன் போட்டிருக்கான்.
போட்டிருக்கான். நீ இங்கே ஜீரோ பர்சன்ட், அங்கே பதினெட்டு பர்சன்ட். பட் இதை தாண்டி இப்போ யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you have to deal with the world what it is, not what it ought to பின்வாங்க. அதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அதற்கு ஏற்பத்தான் உன்னுடைய எதிர்வினை இருக்க முடியும். இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்குள் ஒரு கற்பனை இருக்கிறது பார், அதன் அடிப்படையில் உன் எதிர்வினை இருக்க முடியாது. Very simple.
ம்.
Jaswant Singh foreign மினிஸ்டராக இருக்கும்போது இண்டோ பாகிஸ்தான் பார்லிமெண்ட் அட்டாக்கு பிறகு அவர் சொன்ன ரொம்ப ஃபேமஸான வேர்ட்ஸ், ஒரு கட்டத்தில் தா அதாவது வந்து பதட்டம் தணிந்து சுமூக நிலை வந்தப்போ அவர்கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன பதில் இது, you have to deal with the world what it is, not what it ought to பின்னார். அந்த மாதிரி நான் சொல்கிறது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கேட்பீங்கன்னு எனக்கு நினைக்கிறேன் நம்புகிற நேயர்களும், ஏன்னா நான் வந்து மாற்றி பேசுகிறத நினைக்க வேணாம். இன்றைய சர்வதேச சூழலில் அமெரிக்காவோட நேரடி மோதலில் எந்த ஒரு ஜனநாயக நாடும், அதாவது வளர்ந்த நாடு அல்லது வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடு, அதுவும் உலகின் மிகப்பெரிய நாடு, நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நாடு, அமெரிக்காவோடு ஒரு அமெரிக்காவுடன் ஒரு தொடர் மோதல் போக்கை கடைபிடித்து வாழ முடியாது. ஏன்னா நமக்கு நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு நம்ம உணவளிக்கணும், உடை அளிக்கணும், கண்ணியமான வாழ்க்கையை வந்து நம்ம என்ஷூர் பண்ணணும்.
நிச்சயமா.
அதே நேரத்தில் நம்முடைய சுயமரியாதையை நம்ம இழக்கக்கூடாது. நம்முடைய பொருட்களுக்கான சந்தையையும் நம்ம வந்து அமெரிக்காவில் உறுதிப்படுத்தணும். இதை கவனத்தில் வச்சு பார்க்கும்பொழுது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா இது வந்து மல்டிபோலார் வேர்ல்டு இல்லை, unipolar world. Soviet Union collapse ஆன பிறகு there is only one super power, America தான்.
America.
ஆனால் பட்ட சைனாவே வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்கா வந்து எதிர்த்து மோதுற அளவுக்கான ஒரு நிலைமைக்கு போகல. கடைசியில் இறங்கி வந்து தான் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, every country for that matter. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த ஆறு மாத காலமாக வந்து விதிக்கப்பட்ட வரி ஐம்பது சதவீத வரி என்பது இப்போ நம்முடைய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா கூட வந்து திருப்பூரில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது நமக்கு தெரியும். இன்ஃபேக்ட் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த இந்திய அமெரிக்கா வரி விதிப்பால் வந்து திருப்பூரில் ஏற்பட்டிருக்க சிக்கல்களை குறித்து ஆராய்வதற்கு நீங்கள் கவனம் செலுத்தணும், குழுக்களை அனுப்பணும் போது modi அரசு ஒரு குழுவை அனுப்பியது. அவங்க வந்து இங்கே பார்த்துட்டே போனாங்க. இந்தியாவுக்கு இந்த ஒப்பந்தம் ஏற்படாவிட்டால் தொடரக்கூடிய சிக்கல்கள் இன்னல்களையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது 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 ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்.
சி நைன்டி ஒனில் மன்மோகன் சிங் வந்து லிபரலைசேஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது நரசிம்மராவ் பீரியடில் இதே மாதிரி தான் மிக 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 கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. நைன்டி ஒனில் நீங்கள் பிறந்தீங்களான்னு எனக்கு தெரியாது, பிறக்கல.
ம். இல்ல.
அப்போ வந்து மிக அன்றைக்கி அதை செய்யலைன்னா இந்த நாடு சிதறி இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு வார காலத்துக்கு தான் அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குது. ஜஸ்ட் டூ வீக்ஸ்க்கு தான் இருக்குது. சந்திரசேகர் கவர்மெண்ட் பிப்ரவரி நைன்டி ஒனில் கவுருது. ஏப்ரல் மேலே எலெக்ஷன், மேலே ராஜீவ் அசாசினேஷன், டூ வீக்ஸ் எலெக்ஷனை தள்ளி வச்சு ஜூனில் வராங்க. லீடர் இல்லை காங்கிரஸுக்கு, மெஜாரிட்டி இல்லை. அப்போ நரசிம்மராவ் வராரு. அப்போ மன்மோகன் சிங் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து அந்த பீரியடில் நீங்கள் ninety one to ninety six பீரியடில், especially ninety one to ninety two அந்த ஃபஸ்ட்டு ஒன் இயர் அந்த லிபரலைசேஷன் கால் ஊன ஆரம்பித்த பீரியடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தேதியில் வந்து அது தவிர்க்க முடியாதது என்பது தான் சிக்கல். அதில் சில பிரச்சனைகள் வந்தது. பிற்காலத்தில் மன்மோகன் சிங்கை வந்து அந்த ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட சைடு எஃபெக்ட்ஸை பற்றியெல்லாம் நிறையாவே வருத்தப்பட்டு பேசுனதெல்லாம் உண்டு. But at that time ninety one June ஜூலையில் வரும்பொழுது it was unavoidable.
அது தேவையா இருந்துச்சு.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து two thousand eight Indo U S nuclear deal வரும்போதும் இந்த சிக்கல் வந்தது. ஸோ எனக்கு வந்து இது நைன்டி ஒன் லிபரலைசேஷன் தான் ஞாபகப்படுத்துது இந்த ட்ரேடை பற்றி பேசணும். ஆனால் இதில் இது வந்து அதில் கூட வெளிப்படைத்தன்மை இருந்தது, இதில் வந்து வெளிப்படைத்தன்மை சுத்தமாக இல்லை.
இந்த அதர் ப்ராடக்ட்ஸ்னு எதை மென்ஷன் பண்ணுறாங்க, டெய்ரி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒரு கொஷின் இருக்கு.
பட் ஆமாம், ஸோ நல்லா தெரியுது அக்ரிகல்ச்சர் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸை ஓப்பனாக பேசுவோம். Dairy products and agriculture products, விவசாய வேளாண் பொருட்கள் பால் பொருட்களுக்கு இந்திய சந்தையை modi அரசு வரம்பின்றி திறந்து விட்டிருக்கிறது. இதுதான் உண்மை. ஆனால் அது நேரடியாக சொன்னால் எதிர்வினை அதிகமாக இருக்கும், விவசாயிகள் மத்தியில் மாபெரும் கொந்தளிப்பு ஏற்படும், வேளாண் சட்டங்களுக்கு ஏற்பட்ட கொந்தளிப்பு போல் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு ஏற்பட்ட கொந்தளிப்பு போல் ஏற்படும் என்பதால் மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை தான் modi கவர்மெண்ட் செஞ்சுன்னு இருக்குது. இதில் வெளிப்படைத்தன்மை இல்லை. அப்புறம் இது இன்ட்ரீம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்கிறது மூலமாக கடந்து போக பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த அக்ரிமெண்ட் வந்து இது இந்திய பொருளாதாரத்தில், குறிப்பாக இந்திய விவசாயிகளோட வாழ்க்கையில், இந்திய வேளாண் துறையில், இந்திய பால் பொருட்கள் உற்பத்தியில் வந்து துறையில் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தலாம், மாற்று கருத்துக்கு இடமில்லை.
அதில் இன்னொரு கேள்வி இருக்குது. இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடக்குமான அந்த இந்தியாவில் இந்தியா வந்து யூஎஸ் கிட்டேருந்து ஏற்கனவே ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை வந்து வாங்கும் அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து இந்த ட்ரேட் டீலில் சொல்லியிருக்காங்க. இந்தியா கிட்டேருந்து எவ்வளோ அமெரிக்கா வாங்குதுன்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கணும்ல, அது ஏன் சொல்லலை?
சொல்லலை. அதான் இது வந்து heavily in favour of U S, அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நீங்கள் ஐநூறு பில்லியன் டாலர்னால் எவ்வளோ வருது? ஒன் பில்லியன் டாலர்னால் உங்களுக்கு வந்து ஒம்பதாயிரம் கோடி, தொண்ணூறு ப பத்து பில்லியனா தொண்ணூறாயிரம் கோடி, ஒம்பது லட்சம் கோடி.
ஏறக்குறைய தொண்ணூறு. ஆ
ஒம்பது லட்சம் இன்ட்டு அஞ்சுனா வந்து நாற்பத்தஞ்சு லட்சம், ஐம்பது லட்சம் கோடி. ஐம்பது லட்சம் கோடிக்கு வந்து அவன் வந்து இந்தியன் மார்க்கெட்டை வந்து, அதாவது ஃபார் எவ்ரி திங் நம்ம ஓப்பன் அவுட் பண்ணுறோம். எல்லாத்தையும் ஓப்பன் அவுட் பண்ணும்போது எழுபத்தி ரெண்டு கோடி விவசாயிகள்ன்றாங்க. இந்த எழுபத்தி ரெண்டு கோடி விவசாயிகளோட வாழ்க்கையில் வந்து பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது நீங்கள் அமெரிக்க வேளாண் மற்றும் பால் பொருட்களுக்கான அந்த சந்தையை திறந்து விடுவது என்பது. அரசு வந்து இதை பேச மறுக்குது. நீங்கள் parliament is the temple of democracy, ஜனநாயகத்தின் கோயில் என்பது வந்து நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் நீங்கள் எதை வேணால் பேசலாம். இது வந்து இந்தியவர்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு இந்தியனையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. அது எப்படி பாதிக்கப்போகுது என்னன்றதில் கிளாரிட்டி இல்லை. ஆனால் இன்றைய புவிசார் அரசியலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு சமரசத்துக்கு நீங்கள் அமெரிக்காவோட போகலன்னா இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு உணவும் உடையும் அளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு காலந்தள்ளுவது கடினம்.
செஞ்சு அது புரிஞ்சுக்கணும் நம்ம வந்து that's a practical thing.
இது அது புரிய முடியுது. ம். நிச்சயமா.
அப்போ you will have to find a middle path. அதான் இப்போ நீங்கள் டெமோக்ரஸின்றது வந்து உங்களுக்கு வந்து ஏன் சேஃப் கார்டு எல்லாத்துக்கும்னு கேட்டிங்கன்னா, அது இந்த மாதிரியான விஷயங்களை வெளிப்படைத்தன்மையை வலியுறுத்துவதன் மூலம் குறைகள் இருந்தால் அவை நிவர்த்தி செய்யப்படும். எல்லாத்தையும் மூடி மூடி வைத்து modi அரசு இன்று அட்டுழியம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் தவிர்க்க முடியாதது என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா.
ஏதாவது ஒரு கட்டத்தில் இது வந்தே தீரணும். ஏன்னா நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கடுமையாக அடி வாங்கிட்டு இருக்குது இன்றைக்கி.
இல்லை, இது இதுலேயுமே ஏறக்குறைய நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் அடி வாங்குற கணக்கு தான்.
அடி கணக்கு தான். பட் ஸ்டில் நீங்கள் வந்து இந்த இப்போ சிக்ஸ் மந்த்ஸாக கண்டினியூ ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நிச்சயமற்ற தன்மை வந்து தொடர முடியாது. இப்போ வந்து திருப்பூர் ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்நிய செலவாணி ஈட்டிக்க தரக்கூடியது, தமிழ்நாட்டுக்கு அதன் மூலமாக வரக்கூடிய லாபம். இப்போ அங்கே வந்து அமெரிக்க சந்தை இல்லைனாலும் ஐரோப்பிய சந்தை அல்லது வந்து ஆசிய சந்தையை வந்து அது ஈக்குவல் அமெரிக்கா சந்தையை ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தீர்வு எட்டப்படவில்லை என்றால் நிலைமை மோசமாகும். ஆகவே இது தவிர்க்க முடியாது என்பது என்னுடைய கருத்து. பட் என்ன இந்த கவர்மெண்ட்டு செய்ய வேண்டியதுன்னா வெளிப்படைத்தன்மை தேவை. அதை ஓப்பனாக மக்கள் மன்றத்தில் வைப்பதன் மூலம், மக்கள் சக்தியை திரட்டுவதன் மூலம் ஓரளவு அமெரிக்க வல்லாதிக்கத்திலிருந்து, அமெரிக்க நிர்பந்தங்களிலிருந்து இந்தியா விடுபட அது உதவலாம். அப்படி தான் இதை பார்க்க முடியும். See the problem is Modi அரசாங்கத்தோட அராஜகமான ஆணவமான போக்கு, வெளிப்படைத்தன்மை சுத்தமாக இல்லாமல் நான் வந்து பார்லிமெண்ட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன், மக்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன், யாருக்கும் மீடியாக்கிட்டையும் பேச மாட்டேன்றது வந்து அட்டூழியத்தின் உச்சகட்டம்.
இதில் சம்யுக்த் கிஷான் மோர்ச்சா மோர்ச்சா அப்படின்ற ஒரு அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, U S S K U S India trade deal is a total surrender before the multinational giants of U S agriculture sector.
SKM ஆம்
Animal feed market will be completely monopolized by U S அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்றது ஒரு பக்கம் ஏற்றுக்கக்கூட விஷயம் தான்.
இல்லை, அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். This arguments RV, நான் வந்து இது அப்படியே ninety one thirty five years மேலே நடந்ததோடு தான் நான் பார்க்குறேன். நான் ஒரு பாயிண்ட்டை சொல்ல விரும்புகிறேன். அது வந்து வெறும் நம்பிக்கை சார்ந்ததில்லை. இந்த மாதிரியான விஷயங்களில் கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த ரோலர் கோஸ்டர் தன்மையின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா டூம்ஸ்டே பிக்சரை ப்ரொஜெக்ட் பண்ண வேணாம். இந்தியாவுக்கு பாதிப்பு இருக்குன்றதில் சந்தேகம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஆரம்ப கட்டங்களில் வந்து பெரிய அளவில் கூட பாதிப்புகள் இருக்கலாம். பட் மொத்தமாக எல்லாம் அழிஞ்சிடுன்ற அந்த நினைப்பு வேண்டான்னு எனக்கு என்னமோ தோணுது. நீங்கள் கம்ப்ளீட்லி இந்தியன் ஃபார்மிங் செக்டார் வந்து டெஸ்ட்ராய் ஆகிடுன்ற மாதிரியான அந்த சுச்சுவேஷனுக்கு போகாதுன்னு எனக்கு தோணுது.
இல்லை, அந்த சுச்சுவேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
போகாது.
ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் டைரி ப்ராடக்ட்ஸ் இது பண்ணாலுமே இந்த டிடிஜி மாதிரியான பொருட்களோ இல்லை இந்த ரெட் சார்கம் ஃபுட் மாதிரியான பொருட்களோ தீவனத்துக்கான விலையை குறைச்சதுன்ற பட்சத்தில் அதுக்கு உற்பத்தி சார்ந்த பொருட்கள் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் இவங்க சொல்லியிருக்க அந்த டிடிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர், ப்ரோட்டீன்லேருந்து எல்லா கண்டென்ட்டுமே அதிகமாக இருக்குது. மேபி இது இதனால் மேபி உற்பத்தியோ இல்லை க அந்த கறி சார்ந்த பொருட்களில் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து மூவ்மெண்ட் ஆகுதோன்ற மேபி நடக்கலாம் நடக்கலாம் நடக்கவே நடக்காது நம்ம அதை சொல்ல முடியாது. ஆனால் விவசாயிகள் எந்த வகையில் பாதிக்கப்படுறாங்க, அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு நம்ம கவர்மெண்ட் வந்து நேரத்துக்கு பண்ணியிருக்கணும். அதை பண்ணலன்றதான் நமக்கு பெரிய கேள்வியாக இருக்குது.
அதுதான் இப்போ பிரச்சனை. வெளிப்படைத்தன்மை இல்லாததான் பிரச்சனை. மக்களோட ஐயப்பாட்டை போக்குவதற்கு அரசு முன்வர வேண்டும். அரசு எந்த விஷயத்துலையுமே வெளிப்படைத்தன்மை இல்லாத அரசு இந்த விவகாரத்தில் இன்னமும் ஆணவத்தோடு இருக்குது.
இந்திய விவசாய இந்திய அமெரிக்க ஒப்பந்தத்தை பற்றி பேசலாமான்னா Modi யோட பதில் பார்லிமெண்ட்டில் ஆணவமாக இருக்குது. போஃபர்ஸை பற்றி பேசலாமான்னு. இது எவ்வளோ ஆணவமான பதில், தேவையான இது?
இப்போ தேவையான ஒரு விஷயமா இப்போதைக்கு இதுதானே தேவையான ஒரு விஷயம்.
நாற்பது வருஷமாக நடந்ததை பற்றி பேசும்போது போஃபர்ஸை பற்றி பேச எவ்வளோ ஆணவமான பதில் இது உங்களுக்கு. ஆகவே இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மிக முக்கியமான இந்த விவகாரத்தில் ஒவ்வொரு இந்தியனின் வாழ்க்கையையும், குறிப்பாக எழுபத்தி ரெண்டு கோடி விவசாயிகளோட எதிர்காலத்தையே வந்து ஒரு விதத்திலோ மற்றொரு விதத்திலோ தீர்மானிக்கக்கூடிய இந்த ஒரு ஒப்பந்தம் பற்றி நீங்கள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்காமல் வேறு எங்கே விவாதிக்க போகிறீங்க?
இல்லை, வேறு எதுக்கு நாடா நாடாளுமன்றம்?
பார்லிமெண்ட் is எதுக்கு இருக்கு?
நீங்கள் செங்கோலை வச்சுட்டு இது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு நாடா நாடாளுமன்றம்னு ஒன்று,
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி நாடாளுமன்றன்றது செங்கோலை வச்சுட்டு அழகு பார்க்கறதுக்கா? நீங்கள் மக்களை பாதிக்கக்கூடிய எல்லாத்த பற்றியும் த்ரெட் பேராங்க டிஸ்கஸ் பண்ணணும். அதனால தானே பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசுகிறதுக்கு எந்த விதமான கேஸும் நீங்கள் போட முடியாது. இன்றைக்கி நவரானே புக்கை பற்றி ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசினார், வெளியில் பேசினா அவர் மேலே கேஸ் போட்டிருப்பான் இன்றைக்கி, அன்பப்ளிஷ்டு புக்கு.
ஏன்னா அது அன்பள்ளி பப்ளிஷ்டு புக்கு,
ஸோ இதில் இருக்கக்கூடிய சிக்கலே இதுதான் உங்களுக்கு வந்து பார்லிமெண்ட்டு சுப்ரீம். ஆகவே modi அரசு இந்த ஒப்பந்தத்தோட ஷரத்துக்களை மக்கள் மன்றத்தில், நாடாளுமன்றத்தில் விளக்க வேண்டும். எல்லா விதமான ஐயப்பாடுகளுக்கும் ஐயங்களுக்கும் அவர்கள் பதில் சொல்லணும், தெளிவுபடுத்தணும். The government should answer all questions.
அதுக்கு தான் government.
அதுக்கு தான் நாடாளுமன்றம் இருக்குது. நீங்கள் வந்து ஐம்பது லட்சம் கோடிக்கு மேலே அமெரிக்க பொருட்களுக்கு, எல்லா விதமான அமெரிக்க பொருட்களுக்கும் இங்கே இந்திய சந்தையை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு திறந்து விட போகிறீர்கள்.
Even cotton, soybean, ஆப்பிள்னு எல்லாத்துக்கும்
every thing எவ்ரி திங் அதில் வந்து சில செக்டார்லாம் ஆல்ரெடி இந்தியாவில் வந்து டிஸ்ட்ரெஸில் இருக்க செக்டார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காட்டன் க்ரோயர்ஸ் வந்து
போதுமான விலை கிடைக்கல, ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களை தேங்கி நிற்குதுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு.
விலை கிடைக்காம வந்து தேங்கி நிற்கிது. உங்களுக்கு வந்து காட்டன் க்ரோயர்ஸ்னும் போது வந்து உங்களுக்கு அவங்க பருத்தி உற்பத்தியாளர்களோட பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனை கடந்த பல ஆண்டுகளாக
குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற இடங்கள்லையுமே இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது.
அவங்க பிரச்சனை இருக்குது. அவங்க பிஜேபி ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கக்கூடிய குஜராத் அண்ட் மகாராஷ்டிராலேயே காட்டன் குரோவர்ஸோட ப்ராப்ளம்ன்றது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். ஆகவே அது குறித்தாவது வந்து தன் வாக்கு வங்கி சம்மந்தப்பட்டாவது அவர்கள் ப கவலை கொள்ள வேண்டும். ஆனால் இது
இல்லை, அட்லீஸ்ட் இந்த இடத்துல இவங்க எல்லாத்துக்கும் ஒரு எம்எஸ்பியாவது கொண்டு வரணும்ல, மினிமம் செல்லிங் ப்ரைஸ் வந்து இவங்க கொண்டு வந்தாவது அதை ஈக்குவேட் பண்ண ட்ரை பண்ணலாம். அது அது சார்ந்த விஷயங்களையுமே கவர்மெண்ட் எடுக்க மாட்டேன்ல.
இல்லை, மினிமம் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியாது. அதில் பல சிக்கல்கள் இருக்குது. அது அவ்வளோ ஈஸியானது இல்லை. எல்லாரும் அது ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டு போகிறாங்க. M S P is a very deep detailed subject. அதுவும் இந்த ஒப்பந்தம் வந்த பிறகு நீங்கள் எம்எஸ்பி ஒன்று கொடுக்கறதுன்றது வந்து ஒப்பந்தத்தோட அடித்தளத்தை தகர்க்கிற மாதிரி, again back to square one ஆகுது. ஸோ எம்எஸ்பி வந்து இதுக்கு சொல்யூஷனாக எனக்கு தெரியல. இதில் வந்து முதல்ல சிதம்பரத்துக்கு ஓரளவு புரியுதுங்க இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு. பட் அவர் எதிர்கட்சியாக இருக்கிறதால வந்து ஒன்றும் தீர்வெல்லாம் அவர் சொல்ல முடியாது. எப்படி கவர்மெண்ட் ஏமாத்துதுன்றது காங்கிரஸில் ஜெயராம் ரமேஷ், ப சிதம்பரம், ஆனந்த் சர்மா அவங்களுக்கெல்லாம் தெரியுது, இது நல்லா கவர்மெண்ட் ஏமாத்துது அப்படின்னு. லெஃப்ட்டுக்கு தெரியுது. But they're helpless. நீங்கள் இன்றைய உலகத்தில் வந்து நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு அக்ரிமெண்ட்டு, எங்கேயாவது ஒரு காம்ப்ரமைஸ் வந்து பண்ணி தான் ஆகணும். அது எந்த அளவுக்கு மினிமம் டேமேஜோடு இருக்குன்றது மட்டும்தான் நம்முடைய area of cri concern and criteria இருக்க முடியுமே தவிர, அக்ரிமெண்ட்டே இல்லாமல் ஆன்டி யூஎஸ் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு கியூபா அந்த காலத்தில் இருந்த மாதிரிலாம் இனிமேல் எந்த கண்ட்ரியுமே
இல்லை, ஆன்டி வெஸ்டர்ன்லாம் எனக்கு மாட்டேன். இப்போ இந்த ஒரு ட்ரேட் டீலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம் தான். ஏன் அப்படின்னா இந்த டெக்னிக்கல் மேனு டெக்ஸ்டைல்ஸ், அந்த பார்ட்ஸ், ம மற்ற மேனுஃபேக்சரிங் சார்ந்த விஷயங்கள், எம்எஸ்எம்இ சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு ஓரளவுக்கு நல்ல விஷயமா தான், மீன் நல்லா தான்.
டெக்ஸ்டைல்ஸ்
நமக்கு பிரச்சனையாக இருக்குது காட்டன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மேபி இந்த டெய்ரி ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேபி ப்ராப்ளமாக இருக்கலாம். அதுவுமே தமிழ்நாடு ஓரளவுக்கு ப்ராப்பராக தான் ஓடிட்டு இருக்கு. பட் மற்ற ஸ்டேட், இவங்க பிஜேபி ரூலிங் ஸ்டேட்லேயே இது மிகப்பெரிய ப்ராப்ளமாக வந்து நிற்கும்ல.
அதான் அது வந்து அவங்க வந்து அவங்களோட ஓட் பேங்க்கை வச்சு நம்ம அப்படி தான் வந்து விவசாய சட்டங்களை பற்றி பேசும்போது, வேளாண் சட்டங்களை பற்றி பேசும்போது அவங்க அங்கே இருக்க விவசாயிகளுக்கு பாதிப்பு வரும்னா ஒன்லி பஞ்சாப் ஃபார்மர்ஸ் தான் அஃபெக்டடு. நாங்கள் டிமானிட்டைசேஷன், ஏன்னா ட்ரேடு வந்து கே கேஷில் தான் வந்து குஜராத்தி பிஸ்னஸ்மேன் வந்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் ஹேண்டில் பண்ணுவான். ஓ ஓவர் நைட் ஐநூறுரூபா ஆயிரரூபா செல்லாதுன்னு சொன்னது மூலமாக பத்து வருஷத்துக்கு முன்னால் டிமானிட்டைசேஷனில் குஜராத்தி பிஸ்னஸ்மேன் தான் அஃபெக்ட் பண்ணாங்க. பட் அடுத்தடுத்து சப்சிக்வெண்ட்டாக வந்து எல்லா எலெக்ஷன்லையும் பிஜேபி தான் ஜெயிச்சுது. ஸோ இது வந்து பிஜேபி ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸில் ட்ரேடர்ஸை ஃபார்மர்ஸை அஃபெக்ட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ கார்டு இருக்குல்ல, அது வந்து ஓட் பேங்க்கில் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுது. Opposition in collapse, opposition in shambles, complete collapse opposition. அதனால் அவங்க இந்த மாதிரியான முடிவுகளை தெளிஞ்சு எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி விவசாயிகள் மத்தியில் ஒரு அண்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது யார்? அப்போசிஷன். அப்போசிஷன் கொலாப்ஸ்னால் என்ன பண்ணுவீங்க? ஸோ இந்த மாதிரி வந்து நாட்டையே கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக வந்து சரணாகதி அடைகிற லெவலுக்கான ஒப்பந்தங்களை கூட modi அரசாங்கத்தால் துணிஞ்சு போட முடியுதுன்னா அதுக்கு அமெரிக்கா அழுத்தம், புற அழுத்தம் ஒரு காரணம் என்றால், இன்னொரு பக்கம் இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் திசை அறியாமல் திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருப்பது modi அரசுக்கு ஒரு துணிவை கொடுக்கிறது. மக்கள் மத்தியில், விவசாயிகள் மத்தியில் முதல்ல ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் பிரச்சனை வந்தாலும் அப்புறம் சமாளிச்சிடலாம், நம்ம வேறு எதனா மாதிரி வந்து பேண்டேஜ் சொல்யூஷனை கொடுத்து சமாளிச்சிடலாம். எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு அப்போசிஷன் இல்லைன்றதும் அரசு கூட modi அரசாங்கத்தோட இந்த தன்னிச்சையான ஆணவமான போக்கிற்கு ஒரு காரணம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு உங்களோட நன்றி. Thank you.